அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா, திதி கரணம் இதை பற்றிய ஒரு ரகசியம். இது ஒரு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்து என்ன சொன்னான்னா பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பலன் தரும். அப்போ திதி என்று சொன்னால் ஐஸ்வர்யம். திதி என்பது ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய பணம். கரணம் என்பது என்ன சொன்னால் காரிய வெற்றி. அப்போ நம்ம திதியை வந்து நம்ம ஜாதகத்தோடு வந்து என்ன சொன்னோன்னா இணைக்கணும். ஜாதகத்தோடு வந்து இந்த இந்த திதி எந்த இடத்துல ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறது தெரியணும். அப்போ அந்த இடத்துல தான் ஐஸ்வர்யம் வரும், உறுதியாக ஐஸ்வர்யம் வரும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ உங்களுடைய பிறந்த திதி, உங்கள் பிறந்த திதி அப்படிங்கிறத வந்து எத்தனாவது திதி, அப்போ பிறந்த திதி அப்படின்னு சொல்லி எத்தனையாவது திதி அப்படின்னு சொல்லி வரும்போது மொத்தம் பதினைந்து திதிகள். அப்போ பதினைந்து திதிகள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால், இது வளர்பிறையாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறையாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் பிறந்த திதி என்ன? ஒன்றாவதா? ஒன்றாவது. ரெண்டாவதா? அப்போ பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசைன்னா அமாவாசை, பௌர்ணமினா பவர். இதுதான். இதில் இந்த கான்செப்டில் நீங்கள் எதுவுமே மாற்றிக்க வேண்டாம். அப்போ இதை வச்சு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். எப்பயுமே ஆவல் என்பது வேண்டியதுதான், அது அவசரப்படக்கூடாது. அப்போ அந்த என்ன சொன்னால், இது வந்து ஒரு முன்னோர்கள் சொல்லப்பட்டுள்ள விதி. இந்த விதியை வந்து யார் ஒருத்தர் வந்து நமக்கு எந்த ரூபத்திலெல்லாம் வந்து எத்தனையோ விதங்கள் சொல்லியிருக்கோம், இதுவும் ஒரு விதம்தான். இதை நம்ம பரீட்சித்து பார்க்கும்போது என்ன எனக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ நம்ம பிறந்த திதி அப்படின்னு சொல்லி வரும்போது ஒருத்தர் தசமி திதியில் போய் பிறந்திருக்கிறார். தசமி திதியில் போய் பிறந்திருக்கிறாரு. அப்போ தசமி திதி என்பது என்ன சொல்கிறாருன்னா வந்து பத்தாவது திதி. அந்த தசமி திதி என்பது என்ன சொன்னால் பத்தாவது திதி. அந்த பத்தாவது திதி இருக்கு இல்லையா, அந்த பத்தாவது திதி. அப்போ இந்த பத்தாவது நீங்கள் ஒரு இப்போ நான் ஒருத்தர் வந்து தசமி திதியில் பிறந்திருக்காரு, வளர்பிறையாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறையாக இருந்தாலும் சரிதான். அப்போ அவருக்கு சூரியன் எங்கே நிற்கிதோ, அவர் ஒரு மாதத்தில் பிறந்திருப்பார், தமிழ் மாதத்தில் ஒரு மாதத்தில் பிறந்திருப்பார். அந்த சூரியன் நின்ற இடத்திலிருந்து சூரியன் நின்ற இடத்துலேருந்து பத்து கட்டத்தை என்னன்னு. இப்போ சூரியன் மேசத்தில் உட்காந்துருக்காருன்னு வைங்களேன். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். இந்த மகரம்தான் அவருக்கு வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஐஸ்வர்யம் அங்கே இருக்குது. இதே பதினொன்று, சரி சார் இருக்கிறதே பன்னெண்டு கட்டம் தானே சார் இருக்குது, இருக்கிறதே பன்னெண்டு கட்டம் இருக்குது, ஆனால் மொத்தம் பதினஞ்சு திதிகள் இருக்கிறதே அப்படின்னா ஒன்றும் கவலையெல்லாம் படாதீங்க. அதாவது என்ன சொன்னேன்னா, இப்போ வந்து உங்களுக்கு சூரியன் இருக்கின்ற இடத்துல நீங்கள் வந்து என்ன ஒருத்தர் அமாவாசை திதியில் பிறந்துட்டீங்க. அப்போ சூரியன் இருக்கின்ற இடத்திலிருந்து பன்னெண்டு கட்டம் முடிஞ்சிடும். அப்போ பதிமூணு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் நின்ற இடம் பதிமூணு, சூரியனுக்கு ரெண்டாம் இடம் பதினாலு. அப்போ சூரியன் நின்ற இடத்துலேருந்து மூணாவது இடத்துல தான் உங்களுக்கு ஐஸ்வர்யம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மொத்தம் பதினைந்து திதிகள். அப்போ அந்த பதினைந்து திதிகளில் வந்து பன்னிரெண்டு கட்டத்து வரைக்கும், பன்னெண்டு துவாதசி திதி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அப்போ திரையோதசின்னு வரும்போது ஐயையோ இந்த பன்னெண்டு கட்டத்துக்கு மேலேயே நாங்கள் எப்படி என்றதுங்கிற ஒரு கேள்வி வரத்தான் செய்யும். அதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்போ அந்த பன்னிரெண்டு முடிஞ்ச உடனே பதிமூணாவது திதி வந்து உங்களுக்கு திரையோதசி திதி வந்தால் அது சூரியன் நின்ற இடமே வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். பதினாலாவது திதி சதுர்த்தசி வந்தால் சூரியன் நின்ற இடத்துலேருந்து ரெண்டாவது இடம். அப்போ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, சூரியன் இருந்த இடத்துல இருந்து என்ன செய்யுங்க, இப்போ அமாவாசையில் போய் பிறந்திருந்தாலும் பௌர்ணமியில் பிறந்திருந்தாலும் கரெக்டாக பதினஞ்சு கட்டம் கண்டினியூவாக எண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப ஈஸியாக போச்சா? இப்போ மேசத்தில் சூரியன் இருக்கு. ஒருத்தர் வந்து என்ன சொன்னால் பௌர்ணமியில் போய் பிறந்திருக்கிறார். மேசத்திலிருந்து மீனம் வந்து என்ன சொன்னா பன்னெண்டு. அப்போ மீனம் வந்து பன்னெண்டு ஆகிப்போச்சு. அப்போ மே மே மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதிமூணு. அதற்கடுத்து என்ன சார் ரிஷபம் பதினாலு, மிதுனம் பதினஞ்சு. இதான் உங்களுடைய ஐஸ்வர்யம் இருக்கின்ற இடம். இப்படி கணக்கெடுத்துடுங்க. இது நூறு பெர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும்.
அதாவது எங்கே ஐஸ்வர்யம் இருக்கிறது, அந்த ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் நம்ம நம்ம திதி எத்தனாவது திதியோ அதை சூரியன்லேருந்து எண்ணணும். பதினஞ்சாவது திதி என்ன வந்து பதினஞ்சு கட்டத்தை எண்ணிருங்க, அதை பற்றி ஒன்றும் தப்பெல்லாம் வரும். அமாவாசைன்னா பதினஞ்சு கட்டத்தை எண்ணிருங்க. சூரியன் நின்ற இடத்துல இருந்தால் சூரியனுக்கும் திதிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. சரியா? இதை இப்படி முடிச்சாச்சு. இதுதான் ஐஸ்வர்யம் இருக்கிற இறக்க இருக்கிற இடம். அப்போ அந்த ஐஸ்வர்யம் இருக்கின்ற இடம் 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 அப்படின்னு சொல்லி வரும்போது அது என்ன ராசி, அந்த ராசிக்கு உண்டான கிரகம் எது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன ஐஸ்வர்யம் இருக்கிற இடம் கடகம். இந்த சந்திரனை எப்பயுமே நான் வலிமைப்படுத்தி கொண்டே இருப்பேன். என்ன காரணம்னா, சந்திரன் நமக்கு வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுப்பார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அவர் வந்து அவரை வந்து நம்ம வந்து தேய்பிறை, இந்த வளர்பிறை இப்போல்லாம் தேய்பிறை ஓட ஆரம்பிச்சிருச்சு. தேய்பிறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு வந்து சதுர்த்தசி திதி, நாளை நின்று அமாவாசை. அப்போ சந்த சந்திரனுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த ஒரு பனிரெண்டு திதிக்கு மேலே போகும்போது, பன்னெண்டு இதுக்கு போ மேலே போகும்போது, அமாவாசை கிட்டத்தில் வரும்போது சந்திரன் வந்து என்ன அப்படியே ஆஃப் ஆயிடுவார். இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். சந்திரன் இப்படி இருந்தால், சூரியன் இப்படி இருந்தால், இது எல்லாமே கவனிங்க. இதுதான் ஐஸ்வர்யம் கொடுக்குற இடம். அதுக்கடுத்து கரணம். நாம் பிறந்த கரணம், நம்ம பிறந்த கரணம் இருக்கு இல்லையா? நீங்கள் எத்தனாவது கரணம்? மொத்தம் பதினோரு கரணம். அப்போ பதினோரு கரணம் வந்து என்ன சொல்லணும், பவம் ஒன்றாவது, பாலவம் ரெண்டாவது, கௌளவம் மூணாவது, தைத்துளை நாலாவது, கரசை அஞ்சாவது, வனிசை ஆறாவது, பத்திரை ஏழாவது, அதற்கடுத்து என்ன சொல்ல சகுனி எட்டாவது, சதுஸ்பாதம் ஒம்போதாவது, நாகவம் என்ன சொல்கிறான்னா வந்து நா நாகவ கரணம் வந்து என்ன சொன்னால் பத்தாவது, கிம்ஸ்து கணம் வந்து என்ன சொன்னோன்னா பதினோராவது கரணம். அப்போ இந்த பதினோரா பதினோரு கரணங்களை வந்து நீங்கள் வரிசையாக கண்டிப்பாக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து வைத்து கொண்டு வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய கரணத்தோடைய வரிசை எண் என்ன, முதல்ல என்ன சொன்னால் உங்கள் கரணத்தோடைய வரிசை எண் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ அந்த வரிசை எண்ணை தெரிந்து வைத்து கொண்டு, அந்த வரிசை எண்ணை தெ நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா, உங்களுடைய கரணநாதனுடைய உங்களுடைய கரணநாதனுடைய வரிசை எண் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து தெரிந்து வைத்திருந்து தான் இந்த கணக்கை போட முடியும். அப்போ உங்களுடைய கரணநாதனுடைய வரிசை எண்ணை தெரிஞ்சுக்கணும். இதில் ஒரு சின்ன டவுட்டு, ஹிம்ஸ்துக்கணம் கடைசி கரணமா நாகவும் கடைசி கரணமா அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம். அதில் வந்து தவறு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல பேப்பர் தேடி பார்த்துட்டு இருக்கேன். அதனால் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். ரெண்டு நிமிஷம் கூடுனாலும் வந்து படித்து பார்த்துருங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இது இருக்கு இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நாகவம் கடைசி கரணமாக வருகிறதா, கிம்ஸ்துக்கணம் கடைசி கரணமாக வருகிறதா என்பதை வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னால், நாகவம் தான் கடைசி கரணமாக வரும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லை, நாகவம் கடைசி கரணம் கிடையாது, கிம்ஸ்துக்கணம் தான், நான் சொன்னதான் சரி. அப்போ வந்து பவம், பாலவம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி. அதற்கடுத்து என்ன சொன்னா சதுஸ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்கு கரணம். இதுதான் வந்து பதினோரு கரணங்கள். அப்போ உங்களுடைய கரணம் கரணம் வந்து என்ன சொன்னால் எத்தனையாவது கரணம் என்று நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தெரிந்து வைத்துக்கொண்டு சூரியன் நின்ற இடத்திலிருந்து என்னங்க, சூரியன் நின்ற இடத்திலிருந்து என்னங்க, சூரியன் நின்ற இடத்திலிருந்து எத்தனையாவதாக வருகிறதோ, எத்தனாவது எண்ணிக்கை வருகிறது. இப்போ ஒருத்தர் தைத்துளை கரணத்தில் போய் பிறந்திருக்கிறாருன்னு வைங்க, அவருக்கு வந்து என்ன சொன்னா கடகத்தில் சூரியன் இருக்காருன்னா வந்து நாலாவது கரணம் கடகம், கடகம் கடகம் கடகத்தில் சூரியன், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் தான் அவருடைய காரிய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய லக்கணம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த காரிய வெற்றி ராசியை வந்து என்ன சொன்னால் அந்த ராசிக்குண்டான சுக்கிரனை வந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமைப்படுத்தும் போது, வலிமையாக்கும் போது அதற்குண்டான எண்ணங்கள் என்று சொல்லக்கூடிய பரிச ப பரிசம், அதாவது ஒரு சிந்தனையே ஒரு பரிசம். இங்கேருந்து ஒருத்தர் நினைக்கிறோம், வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தை என்ன செய்யுதுன்னு நினைக்கிறதுனால அங்கே ஒரு தும்மல் விழுகும், உண்மை. அதே சமயத்தில் வீட்டில் வந்து கதவை சாத்திட்டு வந்தோம்மா, சாத்திட்டு வரலையா அப்படிங்கிற ஒரு வேவிங் சிஸ்டே அங்கே போய் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு டக்கிங் பண்ணும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வாழ்க்கையில் சின்ன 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 சூத்திரங்கள். இந்த சூத்திரங்களை வந்து என்ன சொன்னால், அப்போ நான் பிறந்த திதி எத்தனாவது திதின்னு முதல்ல ஞாபகத்தில் டக்குன்னு வரணும். ஆமாம், எத்தனை நம்பர், நம்மளுடைய பிறந்த கரணம் எத்தனை நம்பர் அப்படின்னு வரணும். வந்துட்டு சூரியன் நின்ற இடத்துலேருந்து வரிசையாக எண்ணிடணும். வரிசையாக எண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யத்தை கொடுப்பது திதி, காரிய வெற்றியை கொடுப்பது கரணம். அந்த கரணம் அந்த இடத்துல நின்று ஆக்டிவேஷன் ஆகும் என்று இது பழமையான நூலில் சொல்லப்பட்டது. ரொம்ப நாளைக்கு முன்னால் குறித்து வச்சது, அதை வந்து இன்றைக்கி சொல்லியாச்சு. படித்து பார்த்து நல்லா வந்து பரிச்சித்து பாருங்கள், சக்ஸஸ் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.